வணங்குகின்றேன் குருவே. குருவே, பூமியில் எப்படிப்பட்ட குடும்பத்தை சொர்க்கம் என்று சொல்லலாம்? வணக்கம் சீடரே, வருக வருக வருக. இதோ கூறுகிறேன் கேளுங்கள். தன் குடும்பத்தின் மீது அதிக அன்பும் பாசமும் அக்கறை உள்ள கணவனும், தன் மனைவி கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வரவிடாமல் பாதுகாக்கும் அன்பு கணவனாகவும், அந்த குடும்பத்தில் எந்த ஒரு கடன் பிரச்சனையும் இல்லாமல் கண தன் கணவன் கடன் தொல்லையில் மாற்றிக்கொள்ளாமல் பாதுகாக்கும் மனைவியும், தன் கணவனை அதிகமாக நேசிக்கும் மனைவியும், தன் பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து வாழும் அந்த இல்லம் பூமியில் சொர்க்கம் என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட இல்லத்தில் இறைவனும் குடியிருப்பார். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். என்னோடய சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நலமுடன் வாழ்க என்று மனதார வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.